சனாதனம் தலைவிரித்தாடும் நாட்டில் சமத்துவம் எப்போதும் மலரும் என இயக்குனர் அமீர் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.
எப்பா, இந்த அமீர் பாய்க்கு இளையராஜா அவர்கள் மீது என்ன கரிசனம் பார்த்தீங்களா?
நம்ம இசைஞானி இளையராஜா அவர்களை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்குள்ள சாமி கும்பிட வந்து விடலைங்க.
இப்படி காலையில இருந்து இளையராஜா இளையராஜா அப்படின்னு பொய்ய பரப்பிட்டு இருக்க இந்த திராவிடியா பசங்களுக்கும் இந்த திராவிடியா ஊடகங்களுக்கும் இளையராஜா அவர்கள் இசைஞானி சரியான செருப்படி பதிலடிய கொடுத்திருக்காரு.
எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டுக் கொடுப்பவன் அல்ல என இசையமைப்பாளர் இளையராஜா தெரிவித்திருக்கிறார்.
நேற்று இல்லை நாளை இல்லை, எப்பவும் நான் ராஜா.
என்னையா இது, இசைஞானி மீது இந்த திராவிடியா பசங்களுக்கு இவ்வளோ பெரிய பாசமா, இவ்வளோ பெரிய அக்கறையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காயமுமே கிடையாதான். உதயநிதி ஸ்டாலினை பத்தி மிக முக்கியமான மேட்டர், மிக முக்கியமான ஆடியோ ஒன்று வெளியில வந்திருக்கான். அதை மறைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பெரிய பில்டப் அப்படிங்கிற, இவ்வளோ பெரிய பொய் அப்படிங்கிற தகவல் கூட இப்ப வந்துட்டு இருக்கு. அனைவருக்கும் அன்பு வணக்கம். தென் மாவட்டங்கள்ல கடுமையான மழை வெள்ளங்களை பார்வையிட போற அமைச்சர்களையும் துணை முதலமைச்சரையும் மக்கள் ஓட ஓட விரட்டிட்டு இருக்காங்க. ஜாஃபர் சாதிக் இருக்காப்புல பிரபல போதை கடத்தல் மன்னன், அவருடைய கருப்பு பணத்தை வெள்ளையாக்குறதுக்கு தமிழ்நாடு பாடநூல் கழகத்தை பயன்படுத்தியிருக்காப்புல அப்படிங்கிற மிக முக்கியமான குற்றச்சாட்டை அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பத்தியெல்லாம் தமிழக மீடியாக்கள் எங்கேயுமே பேசல, எங்கேயுமே விவாதம் பண்ணல. ஆனா பச்சை பொய்ன்னு தெரிஞ்சும் இளையராஜா அவர்களா கோயிலுக்குள்ள விடல, தடுத்துட்டாங்க, அவரை கார்லயே திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பச்சை பொய்யை இங்க இருக்கிற மீடியாக்கள் கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம, கொஞ்சம் கூட மக்களுக்காக பேசணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாத இந்த திராவிடியா ஊடகங்கள் பரப்பிட்டு இருக்காங்க. இந்த இளையராஜா விவகாரத்துல இந்த ஊடகங்கள் எப்படி எப்படி சித்து விளையாட்டுகளை விளையாடி இருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இறுதியா உதயநிதி ஸ்டாலினுக்கும் இந்த இளையராஜா விவகாரத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இளையராஜா விவகாரத்தை தூக்கி பிடிக்கிறாங்க? உதயநிதி ஸ்டாலினோட ஆடியோ என்ன ரிலீஸ் ஆயிருக்கு அப்படிங்கறது இறுதியா பார்த்துடலாம். முதல்ல இந்த மீடியாக்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த சுண்டிவிக்காரன் இருக்கான்ல, அவன் தான் இந்த பொய்யை பரப்புறதுக்கு மூல காரணமா இருந்திருக்கான். ஏன்னா இந்த திராவிடியா ஊடகங்கள்ல இவன் தான் ஹெட். அவன் என்ன பரப்பியிருக்கான்னா, இளையராஜா வெளியேற்றம், srivilliputhur ஆண்டாள் கோயிலில் அர்த்த மண்டபத்தில் இருந்து இசைஞானி இளையராஜா வெளியேற்றப்பட்டதால் பரபரப்பு. கருவறைக்கு முன்னுள்ள மண்டபத்தில் நுழைந்த போது அவர் தடுக்கப்பட்ட நிலையில் அந்த மண்டப படியின் அருகே நின்றவாறே கோயில் மரியாதையை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு இந்த சுண்டவிக்காரன் சொல்லியிருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய தரதல இருக்கான்ல, அவன் என்ன சொல்லியிருக்கான் பாருங்க. இசைஞானி இளையராஜாவுக்கு ஆண்டாள் கோயில் கருவறையில் அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது, உங்கள் கருத்து என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். காலில் இருந்து உருட்டிட்டு இருக்காங்க. வேற தமிழக மக்களோட பிரச்சனைகள்லாம் அவங்க பேசல. அடுத்த தீக்கதிர் இந்த உண்டியல் சேனல் இருக்குல்ல, அவன் என்ன சொல்லியிருக்கான் பாருங்க. இந்த கனகராஜ் அப்படிங்கிற ஒரு உண்டியல் இருக்கான்ல, அவன் பேசுனதா போட்டிருக்கான். அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, அவர்கள் இளையராஜாவை அனுமதிக்காததன் மூலம் இறைவனைத்தான் அவமதித்திருக்கிறார்கள். நீங்கள் இளையராஜாவா எங்கள் இசைராஜா என்பதெல்லாம் பொருட்டல்ல, உங்கள் சாதிதான் தீர்மானிக்கும் என்றிருக்கிறார்கள் அப்படின்னு என்னமோ அங்கிருந்து பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி அடிச்சு விட்டுருக்கான். இப்படி இந்த திராவிடிய ஊடகங்கள் ஒரு பக்கம் பொய்ய பொழுவிட்டு வர, பின்னாடி இந்த திராவிடியா பசங்க வர்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இந்த பாலா அப்படிங்கிற ஒருத்தன் இருப்பான்ல, 24x7 இவனுக்கு வந்து பொய் சொல்றது தான் வேலை. இவன் வாயை திறந்தாலே பொய் தான் சொல்லுவான். அவன் என்ன சொல்றான்னா, இளையராஜாவை இப்படி அவமதிச்சுட்டாங்க, இப்பவே தமிழகத்திலே இப்படி நடக்குதுன்னா அங்கெல்லாம் நடக்க போகுது, இந்தியாவில் பிற மாநிலங்கள்லாம் எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரௌபதி முர்மு இருக்காங்கல்ல, அவங்கள கூட கோயிலுக்குள்ள விடலை அப்படிங்கிற பச்சை பொய்ய சொல்றான்.
நம்ம இசைஞானி இளையராஜா அவர்களை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்குள்ள சாமி கும்பிட வந்து விடலைங்க.
அடங்கொம்மால.
குடியரசுத் தலைவராக ஆனாலும், யாரு திரௌபதி முர்முவே ஆனாலும் அவங்களுக்கு வந்து கோயிலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா வெளியில வச்சு தான் நிறுத்துறான்.
சரி, இந்த 200 ரூபா கொத்தடிமைகள் இப்படிதான் பேசுவானுங்க அப்படின்னு நம்ம எளிமையா கடந்து போலான்னு நினைச்சா கூட இந்த 200 ரூபா கொத்தடிமைகள் பேசுறத நம்புறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு. அவங்களுக்காக ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்துடலாமா? டே ஓட்டப்பல்லா 200 ரூபா கொத்தடிமை, ராமர் ஆலயம் இருக்குல்ல, அந்த ராமர் ஆலயத்துல நம்ம குடியரசுத் தலைவராக இருக்கிற திரௌபதி முர்மு இருக்காங்கல்ல, அவங்க கருவறைக்கே போய் பூஜை பண்ற வீடியோவை உனக்காக காட்டுறேன், நல்லா உத்து பாரு. முடிஞ்சா இந்த வீடியோவை இந்த மாதிரி பேசுவாங்கல்ல, இவங்களுக்கு எல்லாமே தொடர்ந்து ஷேர் பண்ணி விடுங்க.
नंदन भगवान की जय, श्री सुमित्रा नंदन भगवान की जय, श्री चारों भाइयों की जय, श्री सरजू महारानी की जय, श्री राम जन्मभूमि की जय, श्री कृष्ण जन्मभूमि की जय, श्री काशी विश्वनाथ मंदिर की जय, श्री अयोध्या नाथ की जय, श्री अयोध्या धाम की जय, जय गुरु रामानंदाचार्य जी महाराज की जय, गोस्वामी तुलसीदास जी महाराज की जय, समस्त पूर्वाचार्यों की जय, समस्त धर्माचार्यों की जय, भारत माता की
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சாக்கடவாய் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்லியிருக்கான்னா, சனாதனம் என்பது டெங்கு மலேரியாவே போன்று அதை எதிர்க்க முடியாது, ஒழித்து கட்ட வேண்டும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்லியிருக்கார் அப்படின்னு அன்னைக்கு உதயநிதி பேசினதை இன்னைக்கு நியாயப்படுத்த வந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு உதயநிதி ஸ்டாலின் அன்னைக்கு பேசினதோட சரி, அதுக்கப்புறம் பல்ட்டி தான் அடிச்சிருக்காப்புல. நான் எங்க சொன்னேன், நான் எங்க சொன்னேன், இது சனாதனத்தை பத்தி ஏன் இப்ப பேசணும், ஏன் இப்ப பேசணும் அப்படின்னு பதட்டத்தில் வளர்னது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இன்னைக்கு இந்த உதயநிதி ஸ்டாலின் அன்னைக்கே சொல்லிட்டாரு அப்படி இப்படின்னு இவனுங்கெல்லாம் பயங்கரமா உருட்டி இருக்காங்க.
நான் தான் பேசாதீங்கன்னு சொல்றேன். நீங்க எது முக்கியமா அதை பேசுங்க. சனாதனத்தை பத்தி நான் எங்க பேசுறேன்?
சரி, இவனுங்க சொல்றத கூட நம்ம ஒரு பக்கம் வச்சுக்கலாங்க, இவனுங்க சொல்றத கூட ஒரு பக்கம் வச்சுக்கலாம். ஆனா அடுத்த ஒருத்தன் கருத்து சொல்லியிருக்கான் பாருங்க, அதுதான் இவனை தான் வந்து நம்ம எதை கொண்டு அடிக்கிறதுன்னு தெரியல. இந்த அமீர் பாய், உங்களுக்கு இன்னும் தெளிவா சொல்லணும்னா அமீர்னா உங்களுக்கு புரியாது. இந்த பிரபல போதை கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தனால திமுகவில் முன்னாடி பொறுப்புல இருந்தான். அவனுடைய நெருங்கிய நண்பர், நண்பர்னு சொல்றதை விட சொந்தக்காரவர் அப்படின்னு இவங்களே பெருமையா சொல்லிக்குவாங்க. அந்த அமீர் என்ன சொல்லியிருக்கான்னா, சனாதனம் தலைவிரித்தாடும் நாட்டில் சமத்துவம் எப்போது மலரும் அப்படின்னு கேட்டிருக்கான். ஏண்டா உன்னுடைய மதம், நீ அதை பார்த்துக்கிட்டு பொத்துக்கிட்டு அதுல உள்ள கருத்து சொல்லு. அதுல எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, எவ்வளவோ இடர்பாடுகள் இருக்கு, இன்னும் சொல்ல போனா எவ்வளோ அடிமைத்தனங்கள் இருக்கு, அதை பத்தி பேசுவியா? சம்பந்தமே இல்லாத இந்து மதத்துக்குள்ள ஏண்டா மூக்க நுழைக்கிற அப்படின்னு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. எவ்வளவு சொன்னாலும் இவனுக்கெல்லாம் அறிவே வராது, புத்தியும் வராது. ஏன்னா பெரிய புரட்சியாளர் புடுங்கிய தன்னை காட்டிக்கிறதுக்காக ஹிந்து மதத்தின் மீதான வன்மத்தை இவன் வெளிப்படுத்திட்டு இருக்கான். சரி, இவனுங்கெல்லாம் இப்படி வந்து ஆஹோ ஓஹோன்னு இந்த திராவிடிய மீடியாக்களும் திராவிடிய பசங்களும் பேசுறாங்களே, இந்த விவகாரத்துல ஒரு சல்லி பைசா உண்மை இருக்கா, ஒரு கடுமணி அளவுக்கு உண்மை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த உண்மையும் கிடையாது அப்படின்னு சம்பந்தப்பட்ட இசைஞானி இவனுங்க காலையில இருந்து உருட்டிட்டு வந்தாங்கல்ல, உருட்டு இவங்க சொன்ன பொய் எல்லாத்தையும் சல்லி சல்லியா முறுக்கிட்டாரு, சல்லி சல்லியா சுக்கு நூறா முறுக்கிட்டாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகின்றனர். யாரு சிலர்? இந்த திராவிடிய பசங்களும் இந்த திராவிடிய மீடியாக்களும் தான். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்ல, விட்டு கொடுக்கவும் இல்லை. அதாவது சுயமரியாதை எங்கேயும் விட்டு கொடுக்க மாட்டேன், விட்டு கொடுக்கவும் மாட்டேன், விட்டு கொடுக்கவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடக்காத செய்தியே நடந்ததாக பரப்புகின்றனர். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த கோயிலில் நடந்த விவகாரங்கள் வீடியோவே வெளிவந்திருக்கு. அங்க இவங்க சொல்ற மாதிரி எந்த விஷயமும் நடக்கல. இளையராஜா அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை கொடுத்திருக்காங்க. சரியா, இந்த விவகாரத்துல இது போன்று உண்மை நடந்திருக்குன்னு வச்சுக்கிட்டா கூட இந்த திராவிடியா பசங்களுக்கு யார் மேல கோவம் வந்திருக்கணும்? நியாயமா பார்த்தா யார் மேல கோவம் வந்திருக்கணும்? உத்தரப்பிரதேசத்துல ஏதோ ஒரு கோயிலுக்குள்ள யாரையோ ஒருத்தவங்களை விடாம இருந்தா யோகி ஆதித்யநாத் தான் காரணம், அங்க இருக்கிற சிஎம் தான் காரணம் அப்படின்னு பேசுற இதே திராவிடியா பசங்க. ஆனா இங்க என்ன செஞ்சாங்க? சனாதன தர்மம் தான் காரணம், இதுதான் காரணம் அப்படின்னு உருட்டிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில் தமிழ்நாடு அரசாங்கத்தின் கீழே இந்து அறநிலையத்துறையின கீழே இருக்கு. ஆனா இவருங்க அதை பத்தியெல்லாம் பேசாம லாவகமா மறைக்கிற வேலையா பார்த்துருக்காருங்க. ஆனா இந்து அறநிலைத்துறை, அதாவது தமிழக அரசாங்கத்தின் கீழே இருக்கிற இந்து அறநிலைத்துறை அந்த விஷயத்தை பத்தி என்ன நடந்து அப்படிங்கிற தெளிவா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு இசையமைப்பாளர் இளையராஜா சுவாமி தரிசனம் செய்வதற்காக டிசம்பர் 15ஆம் தேதி வருகை புரிந்தார். இந்த கோயிலில் ஆண்டாள் ரெங்கம்மாள் கருடாழ்வார் மூலம் கருவறையிலும், கருவறையை அடுத்த அர்த்த மண்டபத்தில் ஆண்டாள் ரெங்கமன்னார் ஆழ்வார் உற்சவமும் எழுந்தருளியுள்ளனர். கோயில் மரபுப்படி பழக்க வழக்கப்படி அந்த மண்டபம் வரை கோயிலின் அர்ச்சகர்கள் மட்டும் மடாதிபதிகளை தவிர இதர நபர்கள் அனுமதிக்கும் வழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இசையமைப்பாளர் இளையராஜா ராமானுஜ ஜியர் சாமிகளுடன் கோயிலுக்கு வருகை புரிந்தார். ஜியருடன் இளையராஜாவும் இணைந்து அந்த அர்த்த மண்டப வாசலின் படியை ஏறினாங்க. அப்போது உடனிருந்த சக ஜியர் சுவாமிகள் கோயிலோட மணியவும் சேர்ந்து இந்த மரபை சொல்லியிருக்காங்க. உடனே இளையராஜா அவர்கள் சரி அப்படின்னு, ஏன்னா அவர் வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவர், இந்த எல்லா மரபுகளையும் மதிக்கக்கூடியவர். இந்த திராவிடியா பசங்க மாதிரி எதுனாலும் வாய்க்கு வந்த மாதிரி அப்படி பேசுறவரெல்லாம் கிடையாது. அவர் அதை மதிச்சுட்டு வெளியில நின்று சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்காரு. இந்த கருத்தை பிஜேபிக்காரங்களோ RSS காரங்களோ வேற யாரும் சொல்லலை. ஹிந்து அறநிலைத்துறை, தமிழக அரசாங்கத்தின் கீழ் இருக்கிற இந்து அறநிலைத்துறை சொன்னதாக எல்லா ஊடகத்திலையும் செய்திகள் வந்திருக்கு. அபிஷியலா அவங்க வெளியிட்ட அந்த லெட்டர் கூட வந்திருக்கு. இப்படி அடுக்கடுக்காக ஒன் பை ஒன்னா பல்வேறு விஷயங்கள் அரங்கேறிட்டு வர இளையராஜா அவர்களும் இந்து அறநிலைத்துறையும் வந்து சரியான விளக்கத்தை கொடுத்து அங்க நடந்ததெல்லாம் பொய் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இளையராஜா அவர்களை வந்து தமிழகத்தோட பொக்கிஷம், ஐயோ இசைஞானிங்க இப்படி சொல்லிட்டீங்களே, சனாதன தர்மம் அப்படின்னு பேசின திராவிடியா பசங்க அதுக்கப்புறம் இளையராஜா அவர்களை எப்படி வசப்பாடிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. ஒருத்தன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் கோயிலுக்கு போகவில்லை, போனது போல கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பன அடிமை அப்படின்னு சொல்லியிருக்கான் இளையராஜா அவர்களை. அடுத்த இன்னொருத்தன் என்ன சொல்லியிருக்கான்னா, ஒரு செருப்பை கையில் வச்சிருக்க மாதிரி புகைப்படத்தை போட்டு யோ பார்ப்பன அடிமையா அப்படின்னு வன்மத்தை கக்கியிருக்கான். அடுத்து இன்னொருத்தவன் என்ன சொல்லியிருக்கான்னா, எல்லாம் அந்த திராவிடியா பசங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, உன்னை போன்று ஒரு கேவலமான ஜென்மம் RSS பாஜகவின் காலை நக்கிக் கொண்டு இருக்கும் உனக்கு இந்த உலகத்தில் எத்தனையோ கிராண்ட் மாஸ்டர்ஸ் இருந்திருக்கின்றார்கள், இருக்கின்றார்கள். நீ தமிழுக்காக ஒன்றும் செய்து விடவில்லை, காசுக்காக தமிழ் சினிமாவை பிளாக்மெயில் செய்தாய் அப்படின்னு ஒரு வன்மத்தை கக்கியிருக்கான் ஒரு திராவிட அடிமை. இவனுங்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கணும். ஏன்னா இவர் வந்து பார்ப்பன அடிமைன்னு ஒருத்தன் சொல்றான், காசுக்காக வந்து எதையும் செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்றான். ஆனா இசைஞானி அப்படிப்பட்டவர் அல்ல அப்படிங்கிறது ஏராளமான ஆதாரங்கள் இருக்கு. இப்போ கூட இறந்து போனா போல EVK Elangovan, அந்த இளங்கோவன் ஒரு இடத்துல பேசையில இந்த திராவிட மேடல தான் பேசையில ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாப்ல,
இதே போல்தான் தந்தை பெரியார் படத்திற்கு இசையமைக்க மாட்டேன் என்று சொன்னவர் தான் இந்த இளையராஜா.
இசைஞானி காசுக்கு விலை போக மாட்டார் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பேச்சு உதாரணம். ஏன்னா ஈவே ராமசாமியை பற்றி படம் எடுக்கிறதுக்கு இந்த திராவிட கொத்தடிமைகள் எல்லாம் கொட்டி கொடுப்பானுங்க, அவர் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க தயாரா இருப்பானுங்க. ஆனா என்னுடைய மனதுக்கு என்னுடைய கொள்கைக்கு ஈவே ராமசாமியெல்லாம் ஒத்து வர மாட்டாருன்னு அன்னைக்கே தூக்கி போட்டு மிதிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இசைஞானி. அதனாலதான் இந்த திராவிடியா பசங்களுக்கு இசைஞானி மேல சரியான காண்டு. ஆனா அதை எப்படி வெளிப்படுத்துறது, டைரக்டா வெளிப்படுத்துறோம்னா நம்ம செருப்படி வாங்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக பார்ப்பன அடிமை இப்படி இப்படின்னு பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த காணொலியும் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். ஏன்னா இசைஞானியோட பேரை டேமேஜ் பண்றதுக்கு இவங்க பல முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இவனுங்க வந்து ஏன் திடீர்னு இப்படி பூதாகரமா அந்த விஷயத்தை கிளப்பினானுங்க? இவனுங்களுக்கு ஹிந்து மதத்தின் மீது அக்கறையா, இசைஞானி மீது அக்கறையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு அப்படிங்கிற தகவல் இப்போ வந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கல நமக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. ரங்கராஜ் நரசிம்மன் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வெளியிட்டிருக்காரு. அதற்கு முன்னாடி, அதை வெளியிடுறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருங்க.
உதயநிதி ஸ்டாலின், அதாவது வெளியில சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு, நான் கிறிஸ்தவன் சொல்லிட்டு, டெங்கு மலேரியா போல சனாதனம்னு சொல்லிட்டு, அதுக்கு நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், பின் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு, சட்டத்தை நான் மேற்கொள்வேன் என்று சொல்லிட்டு 3 ஜிஎஸ் சுவாமிகளுடைய காலை கழுவி பாத பூஜை செய்து அவரிடம் மன்னிப்பு கேட்டு பிராயச்சித்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள்.
என்னது கால கழுவுனாப்லையா? என்னையா இது? இவங்க பெரிய அளவில் பிராமணத்தை எதிர்க்கிறவங்க, சனாதனத்தை எதிர்க்கிறவங்க அப்படிங்கிற பில்டப்லாம் காட்டிட்டு இருக்காங்களே, என்னையா அது காலை கழுவிட்டாங்களா அப்படின்னு இவர் சொல்றது உண்மையா அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோம்னா அடுத்து மிக உறுதியா சொல்றாரு எதற்காக இந்த பாத பூஜை பண்ணப்பட்டது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அதையும் கேளுங்க.
யாரோ ஒரு ஜோசியர் சொன்னாராம், நீங்க பிராமணர்கள் எல்லாம் ரொம்ப வசவு பாடிட்டீங்க, அதனால பிராமண தோஷம் நிறைய வந்துருத்து, இந்த பிராமண தோஷம் உங்களுக்கு நல்லதில்லை, இதுக்கு நீங்க பரிகாரம் பண்ணலன்னா விபரீதமாயிடும் அப்படின்னு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கார். அந்த ஜோசியர் சொன்னதுக்கு, அப்படிங்களா சுவாமி, என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு உடனே, நீங்க 3 பிராமணோத்தமர்களை உங்கள் இல்லத்திற்கு வரவழைத்து அவர்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
சொன்ன ஜோசியர் 3 பிராமணோத்தமர்களை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து உணவளித்தால் தோஷம் போகும், 2026 வெற்றி கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். உடனே துர்கா ஸ்டாலின் அம்மா, பிறகு அவருடைய புத்திரன் உதயநிதி ஸ்டாலின் ஆகிய இருவரும் சேகர் பாபுவை அழைத்து, நம்ம அடிச்சூடு அமைச்சர் சேகர் பாபு இருக்காரு, அவரை அழைத்து, சேகர் பாபு, சேகர் பாபு, 3 பிராமணோத்தமர்களை அழைத்து அவர்களுக்கு உணவளித்தால் எங்களுக்கு இருக்கிற இந்த பிராமண தோஷம் போகும் என்று சொல்கிறார்கள், அதனாலே தயவு செய்து 3 பிராமணோத்தமர்களை அழைத்து வரவும் என்று சேகர் பாபுவிற்கு உதயநிதி ஸ்டாலின் ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறார். நம்ம சேகர் பாபா ஐயா அப்படியே அப்படியே சரியா அப்படின்னு சொல்லி உடனுக்குடனே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜிஆர் சுவாமி, ஆழ்வார் திருநகரி ஜிஆர் சுவாமி, அப்புறம் ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற எம்பார் ஜிஆர் சுவாமி, ஸ்ரீபெரும்புதூர்ல 2 ஜிஆர் சுவாமி இருக்கார், அதுல ஒரு 6-7 மாசத்துக்கு முன்னாடி பட்டத்துக்கு வந்த எம்பார் ஜிஆர் சுவாமி ஆகிய இந்த 3 பேரை தங்கள் இல்லத்திற்கு அழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்வித்து அவர்களுக்கு உணவளித்து அவர்களிடம் ஆசை பெற்று அவர்களுடைய தோஷத்தை கழித்துக் கொண்டார்கள். இது நடந்திருக்கு. என்னடா ரங்கராஜா ஆதாரம் எல்லாம் இப்படி பேசுறியே, உன்னை கைது பண்ணிட மாட்டாங்களா, ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். என்னைக்குமே உண்மையை தவிர நான் எதுவும் பேச போறது.
சரி, இப்படியெல்லாம் சொல்றாரு, இதுல உண்மை இருக்குமா அப்படின்னு நம்ம மீண்டும் பார்த்தோம்னா உறுதியா அடிச்சு சொல்றாரு. ஒரு முறை இல்லை இரண்டு முறை அதற்கான ஆதாரங்களை, ஆடியோ ஆதாரங்களை வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வெளியிட்டிருக்காரு. குறிப்பா இந்த தீக்கா பசங்களை முரட்டுத்தனமான ஒரு கேள்வியால சிக்க வச்சிருக்காரு. இப்படி நீங்க வந்து பிராமணம் அப்படி இப்படின்னு பேசுறீங்களே, எந்த தீக்கா காரணாவது உதயநிதி ஸ்டாலின்ட்ட நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பாத பூஜை பண்ணீங்க அப்படின்னு கேள்வி கேட்க முடியுமா அப்படிங்கிறதையும் முன் வச்சிருக்காரு.
ஒரு முறைக்கு 2 முறை போடுகிறேன், நன்றாக கேளுங்கள். தீக்காரங்கள்லாம் கொஞ்சம் நவ துவாரங்களையும் அழுத்தி பொத்திக் கொண்டு உங்களுக்கு தைரியம் இருந்தால் உதயநிதி ஸ்டாலினை நீங்கள் எப்படி இதை செய்யலாம் என்று பகிரங்கமாக பொது மேடை போட்டு கேள்வி கேட்க திராணி இருக்கிறதா என்று தீகா நாத்திக மாற்று மத சனாதன தர்ம விரோதிகளிடம் நான் ஒரு சேலஞ்ச் வைக்கிறேன்.
அதனால இன்னைக்கு வன்மத்தோட இவரை வந்து கைது கூட பண்ணியிருக்காங்க. ஆனா இவர் போட்ட ஆடியோ இருக்கு பாருங்க, இந்த திராவிடியா பசங்களை தூங்கவே விடல. அதற்காக தான் இளையராஜா அவர்களை பற்றி இந்த மாதிரியான வதந்திகளை பரப்பியிருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் கூட வலுத்திருக்கு. முதல்ல அந்த ஆடியோவையும் பார்த்துட்டு வந்துருங்க.
ஓ அரியன்.
அடியேன் ராமானுதாசன், அடியேன் நான் ரங்கராஜன் பேசுறேன் சுவாமி, ஸ்ரீரங்கத்துல இருந்து.
அரியன் எம்பார் சுவாமி.
அடியேன் தெரியும் சார், அடியேன் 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 நம்ம மடத்தையும் சம்பிரதாயத்தையும் காக்கிறது தான் தேவர் வந்து இப்ப சன்னியாசியா ஆயிருக்கு.
அரியன் சொல்லுங்க சுவாமி. ஆ ஆயிருக்கு. ஆமா.
யாரையும் தனி மனுஷனை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக தேவர் ஆகல.
இல்ல. சொத்து, மடத்துக்கு சொத்து இருக்கு. அந்த சொத்து என்டோன்மெண்ட்ல இருக்கு.
அடியேன்
அதனாலே அந்த சொத்துல தலையிடாத தலையிடாதேன்னு சொல்லிட்டு இருக்கா.
அடியேன் சரி, துர்கா ஸ்டாலின் வீட்டுக்கு போனீங்களா?
இல்ல இல்ல, சேகர் பாபு தான் அந்த ஃபங்க்ஷன்.
போனீங்க இல்ல, நீங்க போறீங்கன்னு கேள்விப்பட்டேன், ஏதோ ரீசெண்டா கேள்விப்பட்டேன்.
இல்ல இல்ல, ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
என்ன ஃபங்க்ஷன்?
அது ஏதோ அந்த நூல் வெளியீட்டு விழா, அந்த ஏதோ ராமானுஜர் நூல் வெளியீட்டு விழா, அதுல தான் போயிருந்தார் வண்டி.
சரி, இல்ல ஏதோ பிராமண தோஷமா எடுத்து 2 பிராமணனுக்கு யதிக்கு வந்து ததியாராதனை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணான்னு கேள்விப்பட்டேன், உண்மைதானே?
அப்புறம் ஆ
அப்புறம் ஏன் அதை சொல்லுங்க சுவாமி.
ஆமா ஆமா, அது பிராமண தோஷமா பார்த்து அதனால எதிகளுக்கு போடணும்னு சொல்லி, இல்ல சுவாமி அதெல்லாம் நான் அரசியல்ல வர மாட்டேன், நான் ஏதோ இது இந்து மத அரசியல் சார்ந்த இது, அதனால நான் இதை மதிப்பு கொடுக்கணும், எம்பெருமானாருடைய நூல் வெளியிட்டு, அதனால அதுக்கு இங்கேருந்து எதிராஜியரை உட்காத்தி வச்சுட்டா, அவரை எதுவுமே அசைக்க முடியாத உட்காத்தி வச்சுட்டா.
ம்
இப்ப அந்த மணவாள கூட்டம் எல்லாம் என்னை அந்த மாதிரிதான் உள்ளுக்குள்ள ஒரே
சரி. ம் தேவர் வேற யார் போன? 2 பேர் போன யாரு தேவர்? இன்னொருத்தர்
நான் போனோம். அது சொல்றேன் நான். ஏன்னா
சாரிகா, சாரிகா என்ன முழுக்க நடஞ்ச அப்புறம் முக்காடு இருக்கு. சாரிகா
போனேன் சொல்றேன் நான்.
யாரு இன்னும் ஜாதி யாரு? மன்னார் விஜயா?
மன்னார்குடி ஜென்ரலாக அவர் RSS அவர். அந்த வீடு விட்டு போயிட்டு உதயநிதி வீட்டுக்கு அவரும் வரணும்னு சொன்னார். ரொம்ப சுவாமி எளிமையா இருக்கார், கூட்ட ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வரார்.
ஆ.
அதனால எனக்கு ஏதோ சன்னியாசி காலடி வச்சா ஜோசியன் சொன்னாரா, அது அடுத்த தடவை ஆட்சிக்கு வருவாருன்னு சொன்னாரா.
ம். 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 சாப்பிட்டாளா? சாப்பாடு போட்டாளா?
ஐயோ, ஒரு பச்சை தண்ணி கூட நான் ஒன்றும் தொட மாட்டேன்ட்டேன்.
ஆ. சரி சரி
எதுவுமே இல்லை, எதுவுமே நாங்கள் எதுவும் தொடலை.
சரி.
அப்படி ஆமா, தூரம் இருந்தா அதான் சேவிச்சா எல்லாம் பண்ணா, எல்லாருமே எல்லாம் பண்ணா.
ம்.
ஆனா வேற எதுவும் நாங்கள் எதுவும் இது பண்ணிக்கல.
சரி சரி.
அதான்.
அடியேன் அடியேன்.
இதில் உண்மை இருக்கா இல்லை இது பொய்யா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நான் என்னுடைய மனதில் தோண கருத்து சொல்கிறேன். இந்த ஆடியோ, இவர் பேசுனது, இந்த இளையராஜா விஷயம், இதெல்லாம் வச்சு பார்க்கையில் எனக்கு பல பல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வருது. அதாவது திமுக வெளியில் வந்து பிராமணியம் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பில்டப் பண்ணி பயங்கரமாக தன்னை ஒரு பெரிய வீரன் போல அப்படி இப்படின்னு காட்டினா கூட இவங்க முழுக்க முழுக்க எப்பவுமே அடிபணிஞ்சு தான் இருந்திருக்காங்க. தேர்தல் நேரத்தில் பீகார்ல இருந்து பூநூல் போட்ட ஒரு பிராமணரை அழைச்சிட்டு வந்து தேர்தல் வேலை எங்களுக்கு பண்ணி கொடுங்க, எவ்வளோ நாள் நாங்கள் காசு தரோம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோரை அழைச்சிட்டு வந்து இங்கே வேலை பார்த்தாங்க. அது மட்டும் இல்லை, உதயநிதி ஸ்டாலினோட புகைப்படம்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். அவர் வீட்டில் போய் ஆசீர்வாதம்லாம் பண்ணல, ஒரு பூநூல் போட்ட பிராமணர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அதெல்லாம் நிறைய பேர் வந்து அவங்க வீட்டுக்கு போய் வந்து மந்திரங்கள், வேத மந்திரங்கள் சொல்கிறதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அவருடைய அம்மா துர்காமா கோயில் கோயிலாக போவாங்க, கோயில் கோயிலாக போவாங்க. துர்காமா எங்கேயுமே நான் வந்து கருவறைக்குள்ளே நான் நுழையிறேன் அப்படின்னு அவங்க எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா கடவுள் நம்பிக்கை உள்ள யாருமே அதை சொல்ல மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. ஆனால் அந்த திராவிடிய பசங்க பயங்கரமாக பேசிட்டு வர்றாங்க. திமுக எப்போவுமே வந்து வெளியில் பேசுறது ஒன்று, உள்ளுக்குள்ளே இருக்கிறது ஒன்று அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். என்னுடைய கருத்து கூட அதுதான். இன்னொரு விஷயத்த இந்த திராவிடிய பசங்களுக்கு நம்ம சொல்லிக்கணும். எப்பவுமே வந்து கருவறைக்குள்ள வந்து பிராமணராக இருந்தால் கூட உள்ள போக முடியாது, அர்ச்சகர்கள் மட்டும்தான் உள்ள போக முடியும். இப்போ தமிழகத்தில் அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராக இருக்காங்க. அந்த அவங்க வேற ஜாதியில இருந்த அர்ச்சகராக இருந்தால் கூட அவங்க உள்ள போக முடியும். அதே ஜாதியினர் வந்து அர்ச்சகராக இல்லைன்னா அவங்க வந்து உள்ள போக முடியாது. இப்போ பழனி முருகன் கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலில் பூஜை பண்ற அர்ச்சகர்கள் முருகனோட அறுபடை வீடுகளில் வேற வேற கோயில்களில் போய் பழனியில் இருக்கிற அர்ச்சகர்கள் போய் பூஜை பண்ண முடியாது, அவங்க போய் உள்ளேயும் போக முடியாது. வெளியில இருந்துட்டு சாமி மட்டும் கும்பிட்டுட்டு வரலாம். இன்னும் நிறைய பேர் அதான் சொல்றாங்க, ரங்கராஜ் பாண்டே உள்ள போயிடலாம், இவர் உள்ள போயிடலாம், அவர் உள்ள போயிடலாம் அப்படின்னு நிறைய பிராமணர்களோட பேரை சொல்றாங்க. யாருமே உள்ள போக முடியாது, வெளியில நின்று சாமி கும்பிட்டுட்டு மட்டும்தான் வர முடியும். ஆனால் இந்த திராவிடிய பசங்க வேணும்னு ஹிந்து மதத்தை டார்கெட் பண்ணணும். ஏன்னா மார்கழி முதல் நாளில் இந்த மாதிரியான விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும், அந்த நம்பிக்கையை சீர்குலைக்கணும் அப்படிங்கிறதான் இவங்களோட நோக்கமாக இருக்கு. எது எப்படியோ இன்னைக்கு இவனுங்க கட்டமைச்ச அந்த பிம்பம்லாம் சுக்கு நூறா உடஞ்சிருக்கு. நம்ம இசைஞானிக்கு உண்மையிலே மிகப்பெரிய சல்யூட், உண்மையை தைரியமாக வெளியில வந்து உடச்சி சொன்னதுக்காக. இந்த விவகாரத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இசைஞானி அவர்கள் சொன்னதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த திராவிடியா பசங்கள் சொல்றதுல உண்மை இருக்கா அப்படிங்கிறத நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி. ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம்.